விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில ஒரு 8:30 மணில இருந்து 1 மணி வரைக்கும் சந்தை கூடுதுங்க. இந்த சந்தைக்கு இன்னைக்கு கைக்கறவைகள் வந்து என்னென்ன விலையில விற்பனை ஆயிட்டு இருக்குங்கிற ஒரு விலை நிலவரங்களை தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். முதல் வீடியோ பதிவுல பாத்தீங்கன்னா கிடாரி கன்றுகள் என்னென்ன விலையில விற்பனை ஆயிட்டு இருக்குன்னு பார்த்தோம். இந்த பதிவுல பாத்தீங்கன்னா கைக்கறவை மாடுகள் என்னென்ன விலையில விற்பனை ஆயிட்டு இருக்குங்கிற ஒரு விலை நிலவரங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும். இது வரைக்கும் நம்ம Sai Guru Maharaja YouTube channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போலாம்.
வணக்கம்.
ஆனா இந்த மாடு என்ன விலைக்கு நான் வாங்குனீங்க? கைக்கறவை
51,000க்கு வாங்குறது. ஒன்று.
51,000. பல்லுங்கண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
பல்லு சேர்ந்துருச்சு.
சரி சரிங்கண்ணா. பால் என்னங்கண்ணா வரும்னு சொல்லியிருக்காங்க?
பால் 5 4 வருங்க.
5 நாளும் வரும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல பெருமாடுங்க.
ஆமாம்.
சரி சரிங்க. நீங்க எந்த ஊருங்கண்ணா?
நான் சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலத்துலேருந்து வரீங்க. ஓ
ஆ சரி. எந்த வண்டி எதில் கட்டில?
பாருங்க நண்பர்களே, நல்ல பயங்கரமான மாடு, நல்ல பெருமாடு, நல்ல டாப் குவாலிட்டியில இருக்குங்க.
இதில் கட்டிலம்மா? இதில் கட்டிலம்மா? அந்தலையா? சரி, இதில் கட்டல, அப்புறம் பிடிச்சிக்கலாம். ஆ
நண்பர்களே, இந்த வாரம் கைக்கறவைகள் வந்து ரொம்ப அதிகமாக வந்திருக்குங்க. ஜெர்சிலே தான் இந்த வாரம் அதிகமாக வந்திருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு மாடுகள் வந்திருக்குன்னு பாருங்க. இப்பதான் வந்து கைக்கறவை மாடுகள் கொஞ்சம் சூடு பிடிக்குது. நிறைய மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இங்க பாருங்க, கண்ணு மாடுகள் வந்து 1 2 வந்திருக்குங்க. நண்பர்களே, இந்த கண்ணு மாடு வந்து என்ன விலைன்னு கேட்கலாம். ஆனா அந்த கண்ணு மாடு என்ன விலைங்கண்ணா? கண்ணு மாடு என்ன விலை சொல்றீங்க?
40 ரூபா சொல்லுது.
40 ரூபா. கண்ணு என்ன கண்ணுங்க?
காலக்கண்ணு.
காலக்கண்ணா. பால் என்ன வருங்கண்ணா?
பால் 8 லிட்டர் வரும்.
8 லிட்டர் வருது. எதாவது கேட்குறாங்களா?
33,000 கேட்குறாங்க.
33 கேட்குறாங்க. சரிங்க. இந்த மாதிரி கண்ணு மாடுகள் வந்து ஏதோ 1 2 தாங்க வருது. ஐயா, இந்த கைக்கறவை மாடு என்ன விலை சொல்றீங்க?
எது?
இந்த மாடு?
இந்த மாடா?
ஆ, 40 ரூபாயா?
40 ரூபா சொல்லுங்க. ஆ,
இப்போ இந்த ஜெர்சி?
இதா?
ஆ
இது வந்து 25 ரூபா சொல்லுங்க.
சரி சரி, ஓகே.
நம்மள மாதிரி.
பாருங்க ஜெர்சிலாம் பாருங்க எப்படி நல்ல குவாலிட்டியில இருக்கு பாருங்க. நண்பர்களே, இங்க பாருங்க ஹெச்எப் மாடு என்ன பெரும் சைஸ்ல இருக்கு பாருங்க. பாக்கி இல்லாம தான் கடை முளப்புல தான் கிடைக்கும். பல்லு பாக்கியில ஏதோ 1 2 தான் வரும்.
பாருங்க, நல்ல பல்க் சைஸா இருக்கு. ஹெச்எஃப்ல வந்து இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்துட்டு இருக்கு. இந்த அண்ணன் இந்த வாரம் புதுசா இருக்காரு, புது வியாபாரியா இருக்காரு. அண்ணா அண்ணா இது மட்டும் கொஞ்சம் ரேட் சொல்லுங்கண்ணா.
எதுண்ணா? இது 45,000 சொல்கிறேங்க.
இது 45,000மா?
ஆமாம், பல்லு 6 பல்லுங்க.
பல்லுங்கண்ணா? இதுங்க
இது பல்லு வந்துருச்சு, 47,000 சொல்கிறேன்.
சரிங்கண்ணா. இந்த ஜெர்சிங்க?
இது பல்லு வந்துருச்சு, இது 43,000 சொல்கிறேன்.
40. அண்ணா, இந்த ஜெர்சி கைக்கறவை என்ன விலை சொல்றீங்க? 47ஆ? பால் என்ன வருதுங்க?
4 4 4.
4 4.5 வருதுங்கிறாரு. நல்ல பெருமாடுங்க. நண்பர்களே, இங்க பாருங்க, ஜெர்சி மாடு வந்துட்டு கைக்கறவை கொண்டாந்துருக்காங்க. 3 மாடு கொண்டாந்துருக்காரு அண்ணன். அண்ணன் வந்து இந்த வாரம் தான் வந்திருக்காரு. அவர் யாரும் புதுசா இருக்கு. அவர்கிட்ட நம்ம என்ன விலை சொல்றாருன்னு கேட்கலாம். அண்ணா, இந்த 3 மாடு என்னென்ன விலை சொல்றீங்க?
அண்ணா இது வந்து 27 37 சொல்லுது.
சரி.
அது வந்து 36 சொல்லுது. இது 35 சொல்லுது. ம் ம் அண்ணா நாங்கள் கோபி.
35,000 ரூபாயா? நீங்க எந்த ஊருங்கண்ணா?
ம்
கோபியிலேருந்து வரீங்களா? சரி சரி. இதுல இதை கேட்குறாங்களா?
கேட்டுருக்குறாங்க.
ஆஹா,
35 ரூபாய் கேட்டுருக்குறாங்க.
கேட்டுட்டு இருக்காங்களா? சரி சரி. இதெல்லாம் பால் ஒரு 3 வருங்க, 3-3 லிட்டர் வரும்.
பாருங்க, ஹெச்எஃப்ல இந்த மாடு நம்மளவே பார்த்துட்டு இருக்கு. அதனால அது என்ன விலைன்னு கேட்டுடலாம். ஆனா இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை சொல்றீங்கண்ணா?
47 ரூபா சொல்லுவாங்க.
47ங்களா? பல்லுங்கண்ணா?
பல்லு முளை பல்லுங்க.
பால் என்னங்கண்ணா வருது?
பால் 5 லிட்டர் வருங்க நேரம்.
5 வருது. சரிங்க, 5-5 லிட்டர் வருதுங்கிறாருங்க. இந்த மாடு பாருங்க, மடி அமைப்பு சூப்பரா இருக்கு. ஆனா வந்து அம்மை போட்டிருக்க மாட்டுக்கு. அம்மை போட்டாவே கொஞ்சம் பிரச்சனை தாங்க, மாட்டு கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். செனை பிடிக்கிறதுல கொஞ்சம் கம்ப்ளைண்ட் வரும். ஐயா, அந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
40 ரூபா.
40 ரூபாயா? என்ன விலை கேட்குறாங்க?
35.
சரி சரி. அண்ணா, அந்த கண்ணு மாடு என்ன விலை சொல்றீங்க?
47 ரூபா சொல்கிறோங்க.
47,000மா?
ஆமாங்க.
பல்லுங்கண்ணா?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. கண்ணு என்ன கண்ணுங்க?
கண்ணு கடை வைக்கணுங்க.
கிடாரிக்கண்ணா.
ஆமாங்க.
பால் என்னங்க வருது?
பால் 6 லிட்டர் வருதுங்க ஒரு நேரம்.
ஓ சரி சரி சரி. நேரம் 6-6 லிட்டர் வருது.
ஆமாங்க.
Okay okay. என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
இது வரைக்கும் 45 43 வரைக்கும் கேட்டிருக்கு.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ஓகேண்ணா. அண்ணா, இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
நான் 42 ரூபா சொன்னேங்கண்ணா.
42 ரூபாயா? பல்லுங்கண்ணா?
பால் 5 5 படி இருக்குது, கடை முளப்பு.
கடை முளப்பு. சரி சரி. என்ன விலை கேட்குறாங்கண்ணா?
35 36 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நண்பர்களே, இங்கே பாருங்க, பெரும் பெரும் கைக்கறவையாக வந்திருக்கு. எல்லாமே சிந்தாமணி மாட்டுச் சந்தையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாமே கிடாரி, ஒவ்வொன்றும் கிடாரி, ஒவ்வொன்றும் கைக்கறவையாக இருக்குது. இதெல்லாம் பாருங்க, கைக்கறவை தான். பெரும் மாடாக இருக்குங்க. இங்கே பாருங்க, பல்க் சைஸாக இருக்கு. இது வந்து கிடாரிங்க. இதெல்லாம் வந்து சிந்தாமணி பிரெட் தான். இதெல்லாமே கிடாரிங்க தான். இது பார்த்தீங்கன்னா கைக்கறவைங்க. ஏன் தலைவர் இது எப்படி? இங்க பாருங்க, கைக்கறவை இந்த அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. மாடு நல்லா தெளிவா இருக்குங்க. மாடு ஓரளவுக்கு நல்லா இருக்கு. பால் என்ன வருதுன்னு தெரியல. பால் என்ன ஒரு 3 படி வருங்க. அண்ணன் கொஞ்சம் பிஸியா இருக்காரு.
என்ன கேட்டு கூப்பிடு.
அண்ணன் கொஞ்சம் பிஸியா இருக்காருங்க. நம்ம விலை கேட்டுடலாம். அண்ணா, இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா வாங்கியிருக்கிறேன்.
என்ன விலைக்கு வாங்குனீங்க?
28 ரூபாய்ங்க.
28,000.
ஆமாங்க.
ஓ, பால் என்ன வருதுன்னு சொல்லியிருக்காங்கண்ணா?
பால் வந்து 3 வரும்னு சொல்லிக்கிறாங்க.
ஒரு 3வது ஈத்து இருக்குங்களா?
ரெண்டாம் நேற்றுங்க 6 பல்லு.
6 பல்லு.
ஆமாங்க.
சரி சரி சரி. சரிங்கண்ணா, ஓகே, நன்றிங்கண்ணா.
அண்ணா, இந்த கைக்கறவை மாடு என்ன விலைக்கு வாங்குனீங்கண்ணா?
48 இருக்குதுங்க.
48ங்களா?
ஆமாம்.
பால் என்ன வருதுங்கண்ணா?
பாலை 10 சொல்லிக்கிறேங்க.
நண்பர்களே, நீங்கள் கைக்கறவை மாடுகள் வாங்குறப்ப ரொம்ப கவனமாக செக் பண்ணி வாங்கணும். ஏன்னா அதில் வந்து காம்பு ப்ராப்ளம் இருக்கும். மேக்ஸிமம் காம்பு ப்ராப்ளம் தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி வாங்கணுங்க. இல்லைன்னா வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனை வரும். ஏன்னா மாடு வந்து பால் கறக்க முடியாது. ஒரு காம்பு ஃபெயிலியராக இருந்தாலும் இருக்கலாம். அந்த மாதிரி கவனமாக செக் பண்ணி வாங்கணுங்க. நண்பர்களே, இந்த சீனாபுரம் மாட்டுச் சந்தைக்கு பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள் எங்கெங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிந்தாமணியிலேருந்து வருதுங்க. அப்புறம் காரியமங்கலத்துலேருந்து வருது, அப்புறம் மோர்பாளையம்லேருந்து வருது, அப்புறம் முத்துநாயக்கம்பட்டி மாட்டுச் சந்தையிலேருந்து வருது. இங்கெல்லாம் இருந்து தான் கொண்டு வராங்க. அதனால் கைக்கறவை மாடுகள் வந்து 1 2 பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் இருக்கலாம். அந்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் தான் செக் பண்ணி எடுக்கணும். ரொம்ப கவனமாக எடுக்கணுங்க.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.